அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வருகிறது. 8 மிளகு போதும் உங்கள் கடன் முழுவதும் தீர்ந்து விடும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அந்த 8 மிளகை வச்சு நாம் எப்படி இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம், அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு என்ன தீபம் ஏற்ற வேண்டும், அந்த தீபம் ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருது. ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம கஷ்டங்கள், நம்மளுடைய கவலைகள், கடன் பிரச்சனைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபட்டோம் அப்படின்னா கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்முடைய முயற்சிகள் பாதி அப்படின்னா கடவுளினுடைய அனுகிரகம் பாதி இருந்தால் மட்டுமே நம்மளால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியும். அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடவுள் மேலே பாரத்தை போட்டு அடுத்து என்ன நம்ம வாழ்க்கையில் செய்யணும் அப்படிங்கிற வேலைகளை நம்ம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக நம்மளுக்கு அமையும். அதே மாதிரி இந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை நாம் வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு தனியாக சந்நிதி இருக்கும். சிவ ஆலயங்கள் உங்கள் ஊரில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பைரவர் சன்னதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ எல்லா ஆலயங்கள்லையுமே இந்த தேய்பிறை அஷ்டமியை ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியில் எதிரி தொல்லைகள் நீங்க வேண்டும், தீராத பழிச்சொல்லுக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க, நான் அந்த தப்பே பண்ணலாமா, ஆனால் நான் தான் பண்ணினேன்னு எல்லாரும் என் மேலே வீண் பழி சுமத்தி என்ன ஒரு கெட்ட பையனாக அந்த சமூகத்தில் நிறுத்தி எல்லாரும் என்னை கேவலப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கண்ணுக்கு தெரிந்து தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் தீர வேண்டும். இது மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க வெண் பூசணிக்காய் தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம வெள்ளை பூசணிக்காய் தான் வாங்கணும், சக்கரை பூசணிக்காய் வாங்கக்கூடாது. இந்த வெள்ளை பூசணிக்காய் வாங்கி இரண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற சீட்ஸ் விதைகளை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டு அதை நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் சிகப்பு நிற துணியை திரியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு நீங்கள் கட்டிட்டு அந்த தீபத்தை நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட வேண்டும். இந்த வெண்பூசணிக்காய் தீபத்தை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். வீண்பழி சுமத்தி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தவறை யார் செய்தார்கள் அப்படிங்கிறத காட்டி கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இந்த சமுதாயத்திலையும் உங்கள் குடும்பத்திலையும் நல்ல பெயரை வந்து ஏற்படுத்தும். அதனால் தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த வெண் பூசணிக்காய் தீபம் கட்டாயம் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்துமே தீரும். சரி, ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை எனக்கு தீராத தலைவலியாக இருக்குதும்மா, இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலனளிக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு போய் கோவிலில் வச்சு செய்யலாம். எங்களுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லாமல் எங்கள் வீட்டிலேயே சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் வச்சுருக்குறோம் அப்படின்னா அங்கேயும் செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் கோவிலில் வச்சு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போய் பைரவருக்கு சாத்துங்க. வடமாலை சாத்தி நாம் வந்து பைரவரை வழிபாடு செய்யலாம். கருப்பு உளுந்து வடை செய்து நிறைய மிளகு போடணும். நம்ம சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போடாமல் வெறும் உப்பு மிளகும் வச்சு நீங்கள் வந்துட்டு வடமாலை வந்து செஞ்சு நீங்கள் வந்து பைரவருக்கு வந்து சாத்தி வழிபாடுகள் செய்யலாம். அதற்கப்புறமாக நீங்கள் அந்த கோவிலே உட்காந்து செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. இதை ஒரு முடிச்சா தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து 8 மிளகு அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. 8 1 ரூபாய் நாணயம். ஏன்னா அஷ்ட பைரவர், அவருக்கு 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் எல்லாமே எடுத்துக்கணும். அதனால் அப்படி எடுத்துக்கொண்டு அந்த முடிச்சை வந்து நல்லா முடிச்சு போட்டுட்டு பைரவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு கடன் பிரச்சனையை மட்டும் நீங்கள் சொல்லிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு நிறைய கடன் இருக்கும். ஒருத்தங்களுக்கு வந்து ஹவுஸ் லோன் இருக்கும், பைக் லோன் இருக்கும், ஃபோன் லோன் இருக்கும், அந்த மாதிரி நிறைய கடன் பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை தீரணும்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து அந்த முடிச்சுக்கு வந்து உருவேற்ற வேண்டும். அந்த முடிச்சுக்கு நம்மளுக்கு சக்தி கொடுக்கணும். அப்போ பைரவரினுடைய காயத்ரி மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த மந்திரத்தை வந்து கொடுக்குறேன். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்காக சொல்லி காட்டுறேன். ஓம் காலகாலாய வித்மகே காளஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். திரும்பவும் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன். ஓம் காலகாலாய வித்மகே காளஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு மறுபடியும் மனதார பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க.
இப்போது நீங்கள் வேண்டிக்கிட்ட கடன் பிரச்சனை எப்படி முழுவதுமாக தீருதோ அப்பொழுது இந்த முடிச்சை அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த மிளகோட சேர்த்து பைரவரினுடைய உண்டியல்ல சேர்த்துடுங்க. அவ்வளவுதான். நீங்கள் மறுபடியும் அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து நீங்கள் அந்த உண்டியலில் கொண்டு போய் போட்டுட்டீங்கன்னா திரும்பவும் இதே மாதிரியே ஒரு தேய்பிறை அஷ்டமியில் இந்த பரிகாரத்தை, இந்த முடிச்சை தயார் பண்ணி இந்த பரிகாரத்தை இப்படி செய்யுங்க. அந்த கடன் தீர்ந்துருச்சு அப்படின்னா இன்னொன்று இப்படி நீங்கள் செஞ்சு வைக்கும் பொழுது அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பைரவர் வந்து உதவி புரிவார். அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு எப்பயோ நீங்கள் போட்ட சீட்டு பணம் வந்து அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துடுவீங்க. இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யாருக்காவது தர வேண்டிய பணம் உங்களுக்கு வரும். அந்த நேரத்துக்கு அப்படியே வந்தோடனே அந்த கடனை கொடுத்து முடிச்சிருவீங்க அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பைரவரின் மேலே நம்பிக்கையோட அவருடைய பக்தியில் நம்ம ஃபஸ்ட்டு நம்பி அந்த நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செய்யணும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்றும் இப்போ இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமியில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க, ஆனால் 2-3 வாரம் ஆச்சுமா எனக்கு இன்னும் அந்த கடன் வந்து தீரலை அப்படின்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து முடித்த பிறகு இன்னொரு கடனுக்காக நீங்கள் செய்யலாம். இப்போ ஒன்று செஞ்சு வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமின்னு இன்னொரு கடனுக்காக இன்னொரு முடிச்சை தயார் பண்ணி நீங்கள் வைக்க வேண்டாம். இதை உண்டியலில் போட்டதுக்கப்புறம் இன்னொரு கடனுக்காக நீங்கள் முடிச்சு வைங்க. அப்போ தான் உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமாக தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.